திருவிக நகர். இந்த இடம் பெரம்பூரில் இருக்கிறது. திருவிக நகர் தமிழ்நாட்டிலே பல நகர்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த ஒவ்வொரு நகருக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்துள்ளார்கள் அடையாளத்திற்காக. அப்படி திருவிக நகர் இந்த பெயர் எப்படி வந்தது என்று தெரிந்து கொள்ள அதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அது ஒரு சிறிய உரையாகத்தான் இருக்கும். திரு we. Kalyana Sundaram என்பதுதான் அவருடைய இயற்பெயர். திரு என்றால் திருவாரூர், வி என்பது விருத்தாச்சலம். கல்யாணசுந்தரம் அவருடைய இயற்பெயர். அவருடைய குடும்பம் திருவாரூரில் வாழ்ந்ததால் அப்படி திரு எடுத்துக்கொண்டார்கள். பிறகு புலம்பெயர்ந்து விருத்தாச்சலம் வந்து கடைசியாக அவர்கள் சென்னைக்கு அருகிலேயே எங்கோ அவர் வாழ்ந்திருக்கிறார். 70 வயது வரை வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. அவர் ஒரு சுதந்திர போராளி, சுதந்திரம் போராட்டத்தில் ஈடுபட்டவர், போராளி என்று சொல்லப்படுகிறது. அவர் ஒரு பத்திரிகை துறையை நடத்தி வந்துள்ளார். சுமார் 30 வருடங்கள் அவர் இந்த பத்திரிகை துறையில் அவர் இருந்துள்ளார் என்பது ஒரு முக்கியமான தகவல். தமிழ்த்தென்றல் என்று அவரை பெயர் சொல்லி அழைக்கின்றனர் இலக்கியத்துறையில். தமிழ்த்தென்றல் முற்காலத்தில் பாட்டுக்களாகவே கவிதைகளாகவே எழுதியிருந்த நிலையில் உரைநடையை எளிமையாக எல்லோரும் படித்து புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவருடைய உரைகள் அமைந்துள்ளது. அதுதான் அவருடைய மிகச் சிறப்பு.
உரைநடை எளிதாக எல்லோரும் படித்து தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர் உரைநடையை முதன் முதலில் கொண்டு வந்தவர் அவர்தான் என்று சொல்லப்படுகிறது. அவர் பலருடன் இணைந்தும் பணியாற்றியுள்ளார். அவர் 19ஆம் நூற்றாண்டு, 18 முடிவு 19ஆம் நூற்றாண்டில்தான் அவர் வாழ்ந்த காலம். அதை வைத்துத்தான் இந்த சென்னையிலே பெரம்பூரிலே திருவிக நகர் என்று ஒரு நகரை உருவாக்கி அங்கே பலர் வாழ்கின்றார்கள். நான் அடிக்கடி குறிப்பிடும் பொழுது நீ எந்த இடம் என்று கேட்டால் திருவிக நகர் என்று சொல்வேன். அதுபோல அங்கிருந்து தொடங்கக்கூடிய பல்லவன் சாலை இருக்கிறது. மிக நீண்ட ஒரு 500 மீட்டர் ஒரு சாலை இருக்கிறது. இதெல்லாம் திருவிக நகரின் அடையாளம். சமீபத்தில் திருவிக அவருடைய உருவச்சிலையை வைத்து எனக்கு தெரிந்த நண்பர்கள் மாலையெல்லாம் இட்டு ஏதோ பேசியிருந்தார்கள். அதனுடைய படங்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தது. எனவே நண்பர்களே, திரு we. Kalyanasundaram என்பதுதான் அவருடைய பெயர். அவரை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த இணையதளத்தில் நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். அப்படித்தான் நான் பல காணொளிகளை கேட்டு இந்த தகவலை மிக குறுகிய சிறிய வகையில் நான் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.